இந்த வீடியோல குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி வருஷம் ஒருக்கா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா குரு அதிசாரம், அதிசாரத்தினால நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது குரு அப்படிங்கிற கிரகம் அதனுடைய வேகம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போயிட்டு திரும்பி அதே ராசிக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் அதிசாரம். இப்போதைய அமைப்புல பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வருகிற அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2025 அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். கடக ராசியில மொத்தம் பாத்தீங்கன்னா இந்த அதிசாரம் வந்து ஒரு வருட கால அதிசாரம் கிடையாது. அதிசாரம்ங்கிறது ஒரு ஷார்ட் அமௌண்ட் ஆஃப் டைம் தான். கொஞ்சம் ஒரு 40 நாள் 48 நாள் அந்த அமைப்புல தான் இந்த அதிசாரம் நடக்குது. அப்போ கடக ராசிக்கு மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்து ஒரு 48 நாட்கள் கடகராசியிலிருந்து திரும்பவும் மிதுன ராசிக்கு ஒரு டிசம்பர் வாக்குல, டிசம்பர் முதல் பகுதியில திரும்பி வந்துடுவார். இதுவே அதிசாரம். இருந்தாலும் இந்த 48 நாட்கள்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் அடுத்த குரு பெயர்ச்சியில கொடுக்கக்கூடிய பலன்களுக்கான ஒரு ட்ரெய்லர் மாதிரி உங்களுக்கான சில பலன்களை கொடுப்பார். அதுதான் நம்ம இந்த அதிசாரத்துல சில பலன்களாக பார்க்க போகிறோம். சரி, இப்போ கரெக்டா பார்த்துருவோம். குருவுடைய பெயர்ச்சி, அதிசார பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதி 2025 ஐப்பசி 1ஆம் தேதி, கரெக்டா ஐப்பசி 1ஆம் தேதி, புரட்டாசி முடிஞ்ச ஐப்பசி 1 மாலை 7:47 மணி அளவுல குரு பகவான் கடகராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இதுல பாத்தீங்கன்னா குரு கடகராசியினுடைய மொத்த 30 டிகிரியிலையும் சஞ்சாரம் செய்ய மாட்டார். புனர்பூச நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதத்துல மட்டும்தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு திரும்பவும் மிதுன ராசிக்கு எப்போ ரிவர்ஸ் வர்றாருன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 12ஆம் தேதி 2025, அதாவது கார்த்திகை 11ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 5:27 மணி அளவுல குரு பகவான் திருப்பியும் மிதுன ராசிக்கே வந்துடுறார். அப்ப இந்த குரு பெயர்ச்சி, அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு 48 நாட்கள், அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு 48 நாட்கள். 48 நாட்கள்ங்கிறது ஜோதிடத்துல ரொம்ப விசேஷமான ஒரு நாள். 48 நாட்கள் சேர்ந்தது ஒரு மண்டலம். இப்போ ஒரு விரதமோ அல்லது ஒரு பூஜையோ அல்லது ஒரு வேண்டுதலோ நம்ம நிறைவேற்றுறோம் அப்படின்னா ஒரு 48 நாட்கள் ஒரு மண்டலத்திற்கு நம்ம அதற்கான பரிகார பூஜைகள், மந்திர ஜபங்கள்லாம் செய்வோம். ஸோ அந்த அமைப்பிலேயே குரு பகவான் இந்த தடவை அதிசாரத்துல மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு ஒரு 48 நாட்கள் சஞ்சாரம் செய்வது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே சமயத்துல குரு பகவான் தங்கம் போன்ற விஷயங்களுக்கும் ஒரு காரக கிரகம். ஸோ எல்லாத்துக்கும் தெரியும் தங்கத்தின் விலை எந்த அளவுக்கு ஏறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு போகும் பொழுது உச்ச பலத்தையும் அடைவார். உச்ச பலத்தை நோக்கி போகும் பொழுது பாத்தீங்கன்னா தங்கம் இன்னும் விலை அதிகமாகும்.
அதனால வந்து அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும், குறிப்பாக இந்த வீடியோவில் நம்ம மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான குரு பெயர்ச்சி பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் அதன் அதிபதியாகவும், அயன சயன போகஸ்தானமான 12ஆம் இடம், அயன சயனம் அப்படின்னா தூக்கம், நல்ல பயணங்கள், ஒரு சொகுசான வாழ்க்கை போன்ற விஷயங்களுக்கு அதிபதியாகவும் குரு பகவான் வர்றார். அவர் கோச்சாரத்துல நட்பு வீட்டிலிருந்து உச்ச பலத்தை நோக்கி செல்கிறார். அப்போ உச்ச பலம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன். அப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு நேச்சுரலாவே 9ஆம் இடம் அப்படிங்கிற பாக்கியம், அதிர்ஷ்டங்கள் போன்றவை கொஞ்சம் இந்த ஒரு 48 நாட்கள்ல சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய சுயசாரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்து உச்சபலத்தை நோக்கி ஒரு 48 நாட்கள் பிரயாணம் செய்கிறார். இப்போ அந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு தொலைதூர பயணங்கள், 9ஆம் இடம் அப்படிங்கிறது வெளியூர், வெளிநாடு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள், ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள். இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு ஆன்மீக ஸ்தலத்திற்கு, அது உங்க தமிழ்நாட்டிலேயே இருக்கலாம் அல்லது தமிழ்நாட்டை விட்டு வெளியூர்ல இருக்கக்கூடிய ஸ்தலங்களாக இருந்தாலும், இந்த ஒரு 48 நாட்கள்ல உங்களுக்கு நவம்பர் 5ஆம், அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி வரை உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த குரு அதிசார மூமெண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், டிராவல், ஆன்மீக ஸ்தல யாத்திரைகளுக்கான வாய்ப்புகள் வரும். அது மட்டும் இல்லை, மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு வந்து 4ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 8ஆம் இடம், 10ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தை பார்வை செய்ய போகிறார். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 4ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம், அதை ரெண்டு இடத்தையும் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா 4, 10 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வு போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது. இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சியில பார்க்கும் பொழுது பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் 4ஆம் இடத்திலிருந்து உச்சபலத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உங்களுடைய தொழில் முன்னேற்றம், உங்களுடைய உத்தியோகத்தில் முன்னேற்றம், உத்தியோகத்துல டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே சமயத்துல 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாகனம், வீடு போன்ற விஷயங்களையும் சொல்லும். அப்போ வீடு சம்பந்தமான, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான அல்லது புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட மேஷராசிக்காரர்களுக்கு வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர குருவுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் இதையும் பார்க்கிறார். அப்போ 8, 12 அதெல்லாம் வரும் பொழுது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போ 8ஆம் இடம் மருத்துவமனை, 12 விரயம், ஆப்ரேஷன் போன்ற விஷயங்கள். இப்போ இதெல்லாம் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உணவு பழக்க வழக்கம், வெளியில கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள் போறதற்கான வாய்ப்புகள் வரும். ஆனால் அந்த ஸ்தல யாத்திரையை நீங்க கொஞ்சம் கவனமா நீங்க மேற்கொள்ள வேண்டும்.
உங்களுடைய டிராவல் ரிலேட்டட் இதெல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பரேஷன். இதற்கான ஒரு உபாயம்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் 12ஆம் இடம் இதற்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டு ரெமடின்னு பார்த்தீங்கன்னா டிராவல் இன்சூரன்ஸ் அல்லது health insurance, medical insurance, term insurance போன்ற விஷயங்கள் நீங்கள் வாங்காமல் இருந்திருந்தாலும் அது ரெனியூ பண்ண வேண்டியதாக இருந்தாலும் தாராளமாக ரெனியூ பண்ணுங்க. அது ஒரு பரிகாரமாக இருந்து இந்த 8, 12க்கான பிரச்சனைகளை குறைத்து 4, 10 அதாவது பதவி உயர்வு, முன்னேற்றம், வீடு, வாகனம் போன்ற நல்ல விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். இது தவிர பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள் குரு பகவான் மகர ராசியை பார்வை செய்கிறார், விருச்சிக ராசியை பார்வை செய்கிறார், அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன ராசியை பார்வை செய்கிறார் இந்த அதிசாரத்துல. அப்போ நீர் சம்பந்தமான வழிபாடுகள், நீர் சம்பந்தமான ஸ்தலங்களில், இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர், கடற்கரை அருகில் உள்ள திருத்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். சமயபுரம் மாரியம்மன், அதாவது அனுஷ நட்சத்திரம் அமர்ந்துள்ள விருச்சிக ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால சமயபுரம் மற்றும் ஸ்ரீவாஞ்சியம் போன்ற ஸ்தலங்களுக்கும் தாராளமாக போயிட்டு வரலாம். இது உங்களுக்கு அமோகமான நன்மைகளை இந்த ஒரு 48 நாட்கள் குரு அதிசார பயிற்சியில உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அனைத்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.